நம்ம இப்போல்லாம் விட்டு கொடுக்கறதையே பெரிய ஒரு சாதனையாக நினைக்கிறோம். என் வீட்டுக்காரர் தான் தப்பு செஞ்சார், நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? என் மனைவி தான் தப்பு செஞ்சால் நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? இப்படி எல்லாருமே என்னோட சொந்தங்கள் தான், ஆனால் நான் ஏன் விட்டு கொடுத்து அவங்கள்ட்ட பேசணுன்ற ஒரு நோக்கத்தில் போயிட்டுருக்கோம். ஆனால் எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? யாருக்காக இருக்கோம்? என்ன சாதிக்க இருக்கிறோம்? ஏன் எல்லாரையும் ஹர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு அழகான ஒரு ஜோடிங்க. காதல் திருமணம் மட்டும் நினைக்காதீங்க, இது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. என்னதான் வந்து ஃபோட்டோவில் பார்த்து ஓகே சொல்லி பேச ஆரம்பித்தாலும் அது காதல் திருமணத்தை விட பெட்டராக தான் அவங்களுக்கு இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, சந்தோஷமாக திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணும் வேலைக்கு போனால் பையனும் வேலைக்கு போனாங்க. காலையில் எந்திரிப்பா, வீட்டு வேலையெல்லாம் செய்வா. தான் கணவருக்கு வந்து சப்பாத்தினா தான் ரொம்ப பிடிக்கும். 3 வேளை இல்லை 6 வேளை சப்பாத்தி கொடுத்தா கூட சாப்பிடுவாரு. அதனால டெய்லியுமே அலுப்பு பார்க்காம அந்த ஒருத்தருக்காக 2 சப்பாத்தி, இந்த 2 சப்பாத்தியை உட்காந்து செஞ்சு அதுக்கு ஒரு தொட்டுக்க செய்வா. அந்த மாதிரி நல்லா தாங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. காலையில இட்லி, மதியம் சப்பாத்தி, நைட்டு தோசை, அல்லது காலையில் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டுக்கு சப்பாத்தி, அப்படியே ஏதாவது ஒரு வேலையில சப்பாத்தி இருக்கணும் அவருக்கு. இப்படி அந்த அம்மா வந்து எதையுமே சலிப்பாக எடுத்துக்கல. அப்படியே வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் போயிடுச்சு. 2 பேருக்குள்ளேயும் கொஞ்சம் வெறுமை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு உங்களுக்கு தோணும், ஏன்னா குழந்தை இல்லைல்ல. ஒரு பொண்ணுகிட்டயா இருந்தாலும் சரி, ஒரு பையன்கிட்டயா இருந்தாலும் சரி, கேட்குறவங்க வந்து ஒவ்வொரு விதமாக கேட்பாங்க. பையன்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, என்னப்பா மனைவிக்கு எதுவும் பிரச்சனையா, கேட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. பொண்ணுகிட்ட கேட்பாங்க, என்னம்மா ஹாஸ்பிட்டல் போனியா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல. ஆக மொத்தம் ஒரு குழந்தை இல்லைன்னா பிரச்சனைங்கிறது ஒரு பொண்ணுகிட்ட தான் இருக்குங்கிறது அவங்களோட நம்பிக்கை. ஒரு ஆணுக்கிட்டேன்னு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாய்மைங்கிறது ஒரு பெண்ணுக்குள்ள மட்டும்தான் இருக்கு அப்படிம்பாங்க. இதே குழந்தை பிறந்துச்சுன்னா, டே நீ அப்பாவாயிட்ட, நீ நல்ல ஒரு குழந்தைய பெத்துட்ட, அப்போ வந்து இந்த தாய்மை வந்து பெண்ணுக்குள்ள மட்டும் இல்லையா, பெண்ணை மட்டும் தானே சொல்லணும் உனக்கு அம்மாவாயிடுச்சு, நீ அம்மாவாயிட்ட அப்படின்னு. ஆனா அன்னைக்கு மட்டும் அப்பாவையும் சேர்த்து சொல்லுவாங்க. குழந்தை இல்லைன்னா மட்டும் பெண்ணை குறிப்பிட்டு சொல்லுவாங்க, அவளுக்கு தான் பிரச்சனை போல அப்படின்னு. அதே மாரி அந்த பொண்ணையும் குறிப்பிட்டு சொன்னதுனால அந்த பையனுக்கு ஒரு மனசுல ஒரு மாதிரி பட ஆரம்பிச்சிருச்சு. சரி நமக்கு வந்து இது மாதிரியே போயிட்டு இருக்க வேணாம் அப்படின்ட்டு சண்டை போட்டுக்கல எதுவுமே செய்யல.
அந்த பையன் ஒய்ஃபு கிட்ட கொஞ்சம் இடைவெளி எடுக்க ஆரம்பிச்சிட்டான். பேசுறது இல்லை. அந்த பொண்ணு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரு வேலை ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு போல, அதனாலதான் அப்படி இருக்காரு அப்படின்னு விட்டுருச்சு. கொஞ்ச நாள் ஆக ஆக கணவரே வாய் விட்டு சொல்லிட்டாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, ஏன்னா நமக்கு குழந்தை பிறக்கல, அதனால டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, உங்களுக்கு தோணுதுல டைவர்ஸ் பண்ணணும்னு, நம்ம பண்ணிக்கலாம்னு அந்த பொண்ணு சொல்லிட்டா. அந்த பொண்ணு இல்ல நான் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தா கூட அவன் மனசை எதுவும் பண்ணியிருக்காது. ஆனா உங்களுக்கு தோணிருச்சு இல்ல, அதனால நான் கொடுத்துறேன்னு அந்த பொண்ணு சொன்னது அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு சரி நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், ஏன் இனிமேல் டைவர்ஸ் வர வரைக்கும் இங்கேயே இருந்துட்டு நம்மளுக்கு தான் கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. போனதுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையில அடுத்தவங்கனால வந்த வெறுமை இப்போ உண்மையாலே வெறுமையாயிடுச்சு. வீட்டுக்குள்ள வாரான், எங்கன பார்த்தாலும் அவன் நினைவுகள் தான் இருக்கு. மறுநாள் சாப்பாடு எடுக்கல, எடுக்காம வேலைக்கு போறான். தான் எதுவுமே சமைக்கவும் இல்லை. அப்போ அவளுக்கு மெசேஜ் மறந்து அப்பல அனுப்பிட்டான், நீ சாப்பாடு எடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் தோணுது, நம்ம தான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோமே, அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளேன்னு அந்த மெசேஜை டெலீட் பண்ணிட்டான். ஏன்னாலும் இவளுக்கு என்னன்னா, நம்ம வீட்டுக்காரருக்கு சாப்பாடு செஞ்சு எடுக்காம போயிட்டாரோ, சரி நம்ம செஞ்சு கொடுப்போம், ஒரு நாள் செய்யறதுல நம்ம என்ன செய்ய போறோம்னு சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போறா. எடுத்துட்டு போய் இந்த ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது வாட்ச்மேன் கேக்குறாங்க, என்னம்மா உங்களுக்கும் ஐயாவுக்கு எது சண்டையா அப்படின்னு. இல்லப்பா, ஏன்பா அப்படின்னா, இல்ல ஐயா ரொம்ப சோகமா இருக்காரு, அவர் இந்த மாதிரி வாழ்க்கையில என்னைக்குமே பட்டது கிடையாது, இந்த உலகத்திலே உங்களை தான் சிறந்த ஜோடின்னு நினைச்சேன், ஏன்னா 5 வருஷம் குழந்தை இல்லைனாலும் இன்னும் அதே சிரிப்போடே அவர் இருக்காரே, அந்த அம்மா எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டா அவர் சிரிப்போட இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப வந்து அவர் சிரிக்கிறதே இல்லை, ஒரு வாரமா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டோன்னதான் அவளுக்கு தோணுச்சு, நம்ம வீட்டுக்கார் வந்து மனசால நம்ம வெறுக்கல, மத்தவங்களுக்காக நம்மளை வெறுக்கணும்னு நினைச்சிருக்காரு அப்படின்ட்டு. உள்ள போயிட்டு இந்தாங்கன்னு சொல்லி டிஃபன் பாக்ஸை கொடுக்கையில அவனுக்கு அழுகையே வந்துருச்சு. அவளை கட்டி பிடிச்சிட்டு, என்னை விட்டு போயிடாதம்மா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்ல, முன்ன வெறுமையா இருந்த மாதிரிதான் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு நீ இல்லாத போய் என் வாழ்க்கை வெறுமையாவே ஆயிடுச்சு அப்படின்றான். இது வந்து உண்மைங்க. ஒரு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் தாங்க உண்மையான ஒரு விஷயம். பிள்ளைகள் என்பது வந்து நம்மளோட வாரிசு தான். அதுக்காக குழந்தை இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து கேப் விட்டு தனியா பிரிஞ்சு போயிடணும் அப்படின்லாம் இல்லை. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு நல்ல விஷயமும் நடக்குது. அவளுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குங்க, நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போய் காமிக்கலான் இருக்கேன், எதுவும் எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதான்னு தெரியல, அதனாலதான் நீங்க சொன்ன உடனே நான் சரின்னு சொன்னேன்னு சொல்றான். அவன் வந்து சாப்பாடு வேணா, சாப்பாடு எதுவும் வேண்டாம், வா போலாம் உடனே ஹாஸ்பிட்டல்னு அழைச்சிட்டு போறான். செக் பண்ணி பார்த்தா அவ பிரெக்னெண்டா இருக்கா.
அப்போ வந்து அவன் சொல்றான், நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பு இன்னைக்கு உன்னையும் என் குழந்தையும் தனிமரமா ஆக்கியிருக்கோம், என்னை மன்னிச்சிரு, இத்தனை வருஷமா உன்னை எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இப்பவும் பிடிக்கும் எப்பவும் பிடிக்கும், அடுத்தவங்களுக்காக உன்னை நான் தூக்கி போட நினைச்சேன், நீ என் வாழ்க்கையிலேயே யார் வாழ்க்கையிலையும் கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷம்னு சொன்னாங்க. இது கதை முடிஞ்சிருச்சு. விட்டு கொடுத்து வாழுங்க, புரிய வைங்க, உங்களால் முடிஞ்ச அளவு புரிய வைங்க. விட்டுட்டு போறது வாழ்க்கைன்னா ஏன் நம்ம அம்மா அப்பா கூட எப்பயோ விட்டுட்டு பிரிஞ்சிருப்பாங்க, நம்ம இன்னைக்கு அம்மா அப்பான்னு சேர்த்து வச்சு பார்த்துருக்க மாட்டோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க உறவுகளுக்குள்ள விட்டு கொடுங்க. இறந்து போயிட்டாங்கன்னா ஐயோ அவன் அதை செஞ்சானே இதை செஞ்சானே நம்ம சொல்லி அழுவுறதை விட இருக்கும்போது நம்ம சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறத பகிர்ந்து வாழ்றது தானே வாழ்க்கை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பிடிக்கல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, இதை பண்ணா இது நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல அதை சொல்லிருங்க. நான் அடுத்தடுத்த காணொலியில கண்டிப்பா மாத்திக்கிறேன். ஓகே, இனிமேலும் எங்க சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்டே இருக்கணும். பாய், அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.